முருங்கைக்கீரையை வச்சு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய், துவரம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மல்லி 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு 6 பல், சின்ன வெங்காயம் 20, மிளகா 6 to 7, தேங்காய் துருவின தேங்காயாக இருந்தால் 4 டேபிள் ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதில் நல்லா உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு தண்ணி நிறைய விட்டு கலந்து வச்சுக்கலாம். ஏன்னா இது துவரம்பருப்பு சேர்த்திருக்கோம், குழம்பு வந்து நம்மளுக்கு திக்காகும். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் கடாயை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 மிளகாய், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நம்ம கலந்து வச்ச குழம்பையும் சேர்த்து கொதிக்க விட்டு திக்கானதும் 3 கைப்பிடி அளவு முருங்கை இலையை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா மூடி போடாமல் கொதிக்க விட்டு நம்மளுடைய முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.